ஐயா சிவாய நம சொல்லுங்க.
ஐயா சிவாய நமக.
திருச்சிற்றம்பலம்.
ஒண்ணுமில்ல, நாட்டு நடப்பு வந்து நிறைய பேர் தெரியறது இல்ல.
என்னதான் சுருக்கமா சொல்லுங்க சொல்ல வந்ததை.
நான் நல்லா வேஷம் போட்டுக்கிட்டு அங்கங்க ஊரை சுத்திட்டு இருக்கிறது தெரியுது தவிர, இங்க போன வாரம் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன்.
ம். சரி. ம்.
எனக்கு மருந்து வாங்குறதுக்காக. பாவம் ஒரு அம்மா மாத்திரை வாங்குற காசு இல்லை, அழுகுது.
ம்.
யார் உதவி பண்றதுக்கா இல்ல மாத்துது.
ம். ம்.
நம்ம கிட்ட நம்மளே ஏற்கனவே பிச்சை எடுத்துட்டு நம்ம கூட ஏதாவது உதவி பண்ணிடுவோம்.
சரி.
போய் அந்த முதலீட்டு இருக்கிறேன் இந்த முதலீட்டு இருக்கு, ஊரை சுத்திக்கிட்டு மக்கள் காசை பூரா வீண் பண்ணி செலவு பண்ணிக்கிட்டு திரியிறாங்க.
ம்.
இங்க ஜெகத் ரட்சகன் ஒரு நபர் நபர் பாத்தீங்கன்னா பணத்தை பூரா கொண்டு புணவரில் வச்சிருக்கிறாரு.
சரி.
அந்த பணம் என்னத்துக்கு ஆகுது?
சரி.
ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு அந்த பணம் இல்லை.
ம்.
போய் போய் சேர்ந்தா செலவுக்கு எதுவும் மேல போய் எட்டு போயிடலாம் நினைக்கிறாங்களா? அண்ணாமலை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய ஃபைல்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணாரு.
ம்.
ஃபைல்ஸுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை.
ம்.
யாரை நம்புறது? யார் தான் நல்லவன், எவன் தான் ஹீரோ, யார் தான் இல்லை, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
<laughs> கலியுகம் அப்படிதாங்க இருக்கும்.
என்ன நடக்குது?
கலியுகம் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே தெரியல.
ஆ,
ஏன்னா எம்பெருமான் அன்னைக்கே சொல்லிட்டான்.
ஆ,
அதாவது நீங்க சொல்றீங்களே அந்த ஒரு அம்மா ஆஸ்பத்திரியில மருந்து வாங்க காசு இல்லாம அங்கலப்பா அங்கங்க அழுதுட்டு இருக்குன்னு சொல்லி. ஒரு அம்மா அழலைங்க, ஒரு அம்மா அழல, பல லட்சம் அம்மா அப்படி தாய்மார்கள் அழுதுட்டு இருக்காங்க.
ஆமா, நான் சொன்னேன் என்னுடைய பார்வையில பட்டதை நான் சொன்னேன்.
ஆ ஆ பல லட்சம் அம்மா அழுகுறாங்க.
இந்த ஒரு இடத்துல இந்த நிகழ்வுனா
ஆனா ஒண்ணு ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இந்த பாவம் இவனுங்களை சும்மா விடாது. நான் சொல்லல, பரம்பொருள் சொல்றான். மண்டலத்தோர் செய்த பாவம் மன்னனை சேரும், திண்டிர மன்னன் செய்த பாவம் மக்களை சேரும். ஏன்டா ஒரு பொதுமக்களை, ஒரு பிரஜைகளை இறைவன் பகவான் எம்பெருமான் யார் நம்பி அனுப்புறான்? ஆட்சியாளர்கள் நம்பி தான் அனுப்புறான். ஆனா இந்த இவனுங்க இவனுங்க வந்து ஊழல், லஞ்சம், இவனுங்க தற்பெருமை, திமிரு, ஆணவம், ஆடம்பரத்துல திரிஞ்சு இந்த மக்களை கண்டுக்காம விட்டு மக்களை வறுமையில வச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, இவனுங்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
ம்,
சாமி சொல்றாரு, ஒரு அன்ன ஊஞ்சல் போட்டிருக்கு அந்த பயல்களுக்கு, கழுகடையும் காட்டுக்குள்ளே காட்டித்தாரே நான் சுவாமி, அவன் இட்டதெல்லாம் சட்டமென்று இருக்கிறான் என் மகனே, அவன் பெட்டகமும் பொன்பணமும் பறிப்பேனடா நான் சுவாமி. யாரு? பரும் பரம்பொருள் சொல்றாரு. பர- பரு- யாரு?
ம்,
எம்பெருமான் சொல்றான்.
ம்,
குடல் தோண்டி நான் சுவாமிங்க, இரணிய குடலை தோண்டினானா அந்த சாமி சொல்றான்.
ம்,
சரியா? உம்பளமும் சம்பளமும் ஒரு காசும் நமக்கு வேண்டாம், உத்தரவு பெற்றபடி உள்ளதெல்லாம் போதுமடா, கைலாச வரம் பெறவே காத்திருக்கிறேன் சாமி. கைலாசத்துக்கு போவோங்க, நமக்கு இது வேண்டாம் இந்த உலகம் இங்க இப்படித்தான் இருக்கும். இவன் இங்க புரிஞ்சுடுங்க, இவனுக்கு என்ன பண்றோன்னு இவனுங்களுக்கே தெரியல இந்த அரசியல்வாதிகளுக்கு. டேய், உன் உடல் அழிஞ்சு உடல் அழியும்டா, உன் ஆத்மா அழியாதுடா, நீ செஞ்ச பாவ கர்ம வினை உன் கூட வரும்.
ம்.
அதான் சாமி சொன்னாரு, பாவி அவன் செத்து பஸ்பமாய் போனாலும் ஆவியை கண்டு ஆக்கினைகள் செய்திடுவேன். ரெண்டு பேத்துக்கு தண்டனை உண்டு. இப்போ உனக்கு உச்சபட்ச அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கு, இவன் பண்ற ஊழல் ஊழல் மேல நடவடிக்கை எடுக்கலன்னு வச்சுக்கோ, உன்னையும் நரகத்துல வந்து போடுவாரு, நீயும் யோக்கியனாக முடியாது.
அதே போல ஊழல் பண்ற இவனுக்கும் உண்டு தண்டனை.
ம், ம், ம்.
இவனை நீ அடக்கலைன்னா யாருக்கு?
ம்.
இப்போ மத்திய அரசாங்கம் இவன் இவங்களை அடக்கலைன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கும் தண்டனை உண்டு. நான் பெரிய யோக்கியன், நான் கரைபட கைக்கு சொந்தக்காரங்க சொல்லிட்டு இருக்க முடியாது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? சாமியா தான் சொல்றாரு, கழுகடையும் காட்டுக்குள்ளே காட்டி தர இட்டதெல்லாம் சட்டம் பண்ணிருக்கேன், அவன் ஜெயிச்சதான் சட்டம் சொல்லுவானா? நான் அவனை ஏத்து பேச முடியுமா? நீங்க அரசியல்வாதிகள் பேச முடியாது. ஆனா இவங்களுக்கு என்ன தண்டனையா? கழுகடையும் காட்டுக்குள்ளே என்ன காட்டி தரேன்னு சுவாமி இறந்ததுக்கு அப்புறம் எல்லா மனுஷனும் இறந்ததுக்கு அப்புறம் இந்த ஆத்மா வெளியே வருங்க.
ம்.
ஆத்மா ஜோதி ஒளிமயமானது. புரியுதா உங்களுக்கு?
ம்.
இந்த ஆத்மாவுக்கு ஒரு உடல் கொடுக்கப்படும்.
ம்.
அதாவது மோட்ச போ மோட்சத்துக்கு போறவனுக்கு ஒளி உடம்பு, தேவர்கள் போல சரீரம் கொடுக்கப்படும். நான் சரி நானே செத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் நல்லது செஞ்சேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு என்ன சரீரம் கொடுக்க?
ம்.
எனக்கு ஒளிமயமான சரீரம் கொடுக்கப்படும். நான் நல்லவனா இருந்தால் மட்டும்.
ம்.
நானும் ஊருக்கு உபதேசம் மட்டும் அயக்கம் பண்ணா நான் எனக்கு தண்டனை உண்டு.
சரி.
அப்போ இந்த ஒளிமயமான சரீரம் எங்க தேவலோகம் எடுத்துட்டு செல்லப்படுது, அவனுக்கு மோட்சத்தை கொடுத்துறாரு சாமி.
ம்.
ஆனா இருள் உடம்பு கொடுக்கப்படும். அந்த உடம்பு எங்க போகுது? நேரா ஆத்மா மீளா நரகம். இந்த அரசியல்வாதிகளுக்கு கழுகடையும் காட்டுக்குள்ளே காட்டி கழுகு அப்படியே கொத்தி புடுங்கும், ஆக்கினை உண்டு, ஆனா அழியாது. ஏன்னா உலகமே அழிஞ்சாலும் ஆத்மா அழியாது. இந்த ஆத்மாவுக்கு தண்டனை ஐயோ இருக்கா இருக்கா இவனுங்கெல்லாம் என்ன பண்ணணும்னு தெரியாம செஞ்சுட்டு இருக்காங்க. இவனுக்கு தண்டனை பெரிய தண்டனைங்க. நான் சொல்லல, பரம்பொருள் சொல்றான். தப்ப முடியுமா? சாமி சொல்றான் பாருங்க, வையகத்தில் கொலைகளவு மாது சூது பிறன் மோகம் செய்யாத தீவினைகள் செய்த பேர்கள் உண்டு மானால் அகில கிடங்கில் வாழுகின்ற ஆழி புழுக்கு இரையாவீர்.
ம்.
முன்கணக்கும் பின்கணக்கும் முதல் கணக்கும் நான் கொடுத்து கணக்கை எறிந்து விட்டேன், கனக இடம் துரத்தி விட்டேன், வாழும்பள்ளி மேல வாசல் ஒன்றை அடைத்து விட்டேன், பட்டம் தனை அறுத்து அவர்களை பாரச்சிறை வைத்திடுவேன். பெருமாள் சொல்றான், உலகத்தே உண்டாக எம்பெருமான் பரம்பொருள் சொல்றான், மகனே இவனுங்க ஆணவம் என்னுடைய பட்டம் பணம் அத்தனையும் பறிச்சு இந்த கும்பலுடைய ஆத்மாவை நான் மீளா நரகத்துல கொண்டு போடுவேன், போட்டு கதவு போடுவேன்.
ம். ம்.
முன் கணக்கு பின் கணக்கு முதல் கணக்கு நான் கொடுத்து எந்த கணக்கும் பார்க்க மாட்டானா. இவனுக்கு கேள்வியே கிடையாதான்.
ம்.
இப்ப எமன் கொண்டு போனா நல்லது நல்லது கெட்டது ரெண்டையும் பார்ப்பான்.
சரி.
ஆனா எம்பெருமான் சொல்றான், இவனுங்களுடைய இந்த அரசியல் ஆத்மா இந்த கும்பலை எங்க கொண்டு போறான்?
ம்.
முன் கணக்கு பின் கணக்கு முதல் ரெண்டு கணக்கையும் பார்க்க மாட்டேன், தூக்கி ஒன்று நரகத்துல வீசா நாய அப்படின்னு சொல்லுவேங்காரு.
<laughs>
ஆமாங்க, ஏன் பெரிய நீதிபதிங்க. நான் என்ன சொல்றேன், பூலோகத்துல உள்ளவர்களுக்கு உடலுக்கு தான் தண்டனை கொடுக்க முடியும்.
ம். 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 ம்.
ஆனா அழியாத ஆத்மாவுக்கு, அழிஞ்சு போற உடம்புக்கு தான் இவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும். ஆனா அழியாத ஆத்மாவுக்கு தண்டனை கொடுக்க ஒரே பர ஒரே ஒருத்தன் கடவுள் தான், பரம்பொருள் தான், எம்பெருமான் தான். அதை தான் சொன்னா, எவரவர் இருந்து மணியம் பண்ண வேண்டும் என்றாலும் எதன் முக்கால் அடிக்குள் தானே சிவனேனா.
ம்.
மகாவிஷ்ணு சிவன்ட்ட உரையாடுறான். இப்ப சிவனே, எவன் பூமியில எவன் ராஜாங்கம் பண்ணனாலும், எவ்வளவு பெரிய அரசியல் எவனா இருந்தாலும் ராஜாங்கம் பண்ணணும் அப்படின்னாலும், நீ என்னுடைய பெரும் என்னுடைய பாதத்துக்கு முக்கால் அடி தான் பூமி இருக்கு, ஒரு பாத அளவு கூட பூமி இல்லைங்க.
ம். ம். ம்.
இதுலதான் இருந்துக்கிட்டு நீ ராஜா, மந்திரி, எம்எல்ஏ, பிஎம், சிஎம் எல்லாம் நீங்க இருக்கீங்க. ஆனா ஒண்ணு, இதுல வந்து ரெண்டு பேத்துக்கும் தண்டனை உண்டு.
ம்.
உன்ட்ட அதிகாரம் இருக்கு, ஒருத்தன் ஊழல் பண்றானா அவனை உன்ன ஏன் உன்னால கண்டிக்க முடியல?
யாருக்கு? ம்.
ஏன் கண்டிக்க முடியல? உனக்கு அதிகாரம் இருந்தா நீ கண்டிக்கலாம், உன்ன உனக்கு அவன் எம்பெருமா உன்னையும் நேரத்துல தள்ளுவான். அதே போல இவனையும் உண்டு, இவனும் தப்ப முடியாது. இந்த பிணவரையில பணம் வைக்கிற கும்பல், ஆ?
ம்.
இவனுக்கு இங்க பாருங்க, பூமியில பிரபஞ்சத்துல எல்லாம் சொல்றாரு பாருங்க. வையகத்தில் கொலை, பொய், களவு, மாது, சூது, பிறன் மோகம், அடுத்தவன் மனைவி நேசிக்கிறது பெரிய பாவம். இன்னைக்கு சகஜமாயி போச்சு.
ம்.
இன்னைக்கு கல் இன்னைக்கு நல்ல கள்ள தொடர்பு தான் இன்னைக்கு அதிகமாகி போச்சு. சாமியா தான் சொன்னாரு, கள்ள கணவருடன் கருத்து மிக மாதருக்கு அந்த பிரியாணி அபிராமி மாதிரி ஆளுகளை பரம்பரை அன்னைக்கே சொல்லிட்டான். கலியுகத்துல கள்ள புருஷனை வச்சு கள்ள கணவருடன் கருத்து மாதம் இருக்கான், கள்ள தொடர்பு அதிகமாயிரன்னாரு. அப்புறம் சொல்றாரு, மனுவதியிலே கற்பிகளாம் மாதர் கற்பிழந்து தனுவாய் புருஷனோட தன்வாக்கு கேளார்கள்.
ம்.
எல்லா பொம் எல்லா பெண்களையும் சொல்லல, இந்த மாதிரி தப்பு பண்றவங்கள சொல்றாரு.
ம்.
புருஷனை அம்மி கிளவி போட்டு கொள்றது, மருந்து வச்சு விஷம் வச்சு கொள்றது, பிள்ளைங்களை கொள்றது கள்ளக்காதலுக்காக, இந்த மாதிரி பிசாசுகளை சொல்றாரு. கள்ளக்கணவருடன் கருத்து மிக மாதம் இருக்கான். நான் சொல்லல, அப்பா சொல்றாரு.
ம். ஆ?
ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நான் சொன்னப்பா பரம்பொருளை சொன்னேன், நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆ.
ஆ, பரம்பொருள் அப்பான்னு சொன்னேன், நீங்க அதுல வேற இப்போ புதுசு புதுசா சொல்றாங்களா, அதெல்லாம் கிடையாது. அதனால ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க ஐயா, நாம பிறந்ததே முக்குணங்களின் வடிவான உடல்.
ம்.
நம்ம ரஜஸ் தம சாவி புய சத்துவம் பவதி பாரத, மூன்று குணத்தின் விளைவாக நம்ம போன பிறவிலேயே அப்பனை தேடி இருந்தா மோட்சத்துக்கு போயிருப்போம். அந்த இந்த உடல் எடுத்திருக்க மாட்டேன். எனக்கு இந்த உடல் எடுத்தது நான் செஞ்ச பாவம், நீங்களும் பாவம் இந்த உடல் எடுத்திருக்கீங்க, கர்மனை அனுபவிக்க. அதனால நாம ரஜஸ் தம சாவி போய் சத்துவம் பதி பாருன்னு சொன்னாரு.
ம்.
ரஜஸ் பிள்ளைங்க கத்துவ கர்ம சங்கி ஜாயதே ததா பிள்ளை தமசி முடிஞ்ச ஜாயதேங்காரு. அதாவது என்ன இடையாத வரையிலும் இந்த மனிதர்கள் இறப்புக்குரிய மண்ணுலகில புழு விலங்கு பறவையா பிறந்துக்கு பிறந்து சாவான்.
ம்.
எண்பத்தி நாலு லட்சம் பிறவி அடையணுங்கிறாரு. சாத்திய குணத்தோட சாது அவன் மோட்சத்துக்கு போயிருவான். ரஜோ குணமுடையவன் ராட்சசன், உலகில் பற்றுடையவன் இந்த பூமியிலேயே அவன் மீண்டும் கர்ம அனுபவிக்க பிறந்து சாவான்.
ம்.
ஆனா இந்த அரசியல்வாதி பயலுக துஷ்ட பையங்கிறான். யான் சொல்ல பகவான் சொல்றாரு, இந்த ஊழல் பண்ற அரசியல்வாதிகளை, எல்லா அரசியல்வாதிகளையும் சொல்லல, ஊழல் பண்ண துஷ்டன் இவனை வந்து நான் இறப்புக்குரிய மண்ணுலகில புழு விலங்கு பறவையா அறுபத்தி நாலு லட்சம் சாரி எண்பத்தி நாலு லட்சம் பிறவி படைக்கிறேங்க. அதுக்கும் முதல்ல தண்டனை கோரமான நரகம், தாமிசத்துல ஒண்ணு போடுவேங்கிறான். நான் சொல்லல, பகவான் சொல்றான். அதனால அவன் கண்ணுல இருந்து யாரும் மறைவானுங்க. எங்க அப்பன் சொல்றான் பாருங்க, காயக்காரன் மாய சித்தம் நான் உங்கள் கண்காணா பெருவழியோன் அவரவர்கள் செய்யும் குற்றம் உங்கள் அரசனிடத்தில் இருக்கிறது. அம்பலத்தரசன் யாரு? சிவபெருமா. அந்த சிவனிடத்துல நான் உங்களுக்கு கண்ணுக்கு உங்களுக்கு கண்ணுக்கு புலப்படாத மறைபொருள்டா, நான் எங்க இருக்கிறேன்? பரபிரம்ம நான் எங்க இருக்கேன்? நீங்க செய்யற குற்றங்கள் எனக்கு மறைவா இல்ல, எல்லாம் அம்பலத்தரசனாகி அரசனுக்கெல்லாம் அரசன் யாரு?
ம்.
மோடி கிடையாது, பெரிய அரசன். பெரிய அரசன் சிவபெருமா. அந்த அரசன்கிட்ட இருக்குங்காரு.
ம்.
எவன் வேணா பாஞ்சு செஞ்சாலும் தண்டனை உண்டு. அதனால இங்க புரிஞ்சுக்கிடுங்க, ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு தப்பு பண்ண நீ வந்து இந்த மாதிரி ஊழல்வாதிகள் மேல நடவடிக்கை எடுக்க முடியாம இருக்கிறேன்னா உனக்கும் தண்டனை உண்டு. உன்னையும் கொஞ்சம் மாட்டாரு, உன்னையும் வச்சுட்டுலாம் கொஞ்சம் மாட்டாரு. அதான் சாமி சொன்னாரு, தாய் தமர்கள் என்றும் தன் கிளைகள் என்று பார்ப்பதில்லை, வாய் உரமாய் பேசும் வம்பர் என்று பார்ப்பதில்லை, அன்பாகி வந்தவரை நான் அலைச்சல் செய்து ஏற்பதுண்டு, வம்பான மாட்டேனை வளர்த்து ஏற்பதுண்டு. ஊழல் பண்றவன், பெருச்சாலித்தனம் பண்றவன், முள்ளவாரி பண்ற இவனெல்லாம் ஆகாய அளவுக்கு வளர விட்டுருவாரான். வளர விட்டு அடியில அறுத்துருவாங்க. தண்டனை உண்டு நிச்சயம், ஆத்மாவுக்கு தண்டனை உண்டு. பாவி அவன் சொத்து பசுமாய் போனாலும் ஆவியை கண்டு ஆக்கினை செய்து இந்த உடம்பு பசுமாயிருடா, இந்த ஆத்மா உலகமே அழிஞ்சாலும் அழியாது. இந்த உலகமே பிரம்மாண்டம், இந்த உலகம் அகிலமே அழிஞ்சாலும் ஆத்மா அழியாது.
ம்.
ஆத்மாவுக்கு தண்டனை உண்டு. அதான் சாமி சொன்னார், இறப்ப வடிவாய் இருந்து கழிதனையும் பரபிரம்மமாய் நின்று பக்தி சோதித்தே நாம் எங்கும் இருந்து எரிப்போம் கழிதனையும் சங்கிலிருந்து தான் வளர்ப்பன். அன்பு பிள்ளைகளை நான் என்னோட ஏத்துக்குவேன், சோதனை கொடுப்பேன், அவனை ஏத்துக்குவேன், மோட்சம் கொடுத்துருவேன். ஆனா இந்த படுவாவிகளை மீளா நரகத்துல போட்டு வதக்குவேங்கிறார்.
ம்.
ஆத்மாவுக்கு உடம்பு கிடையாது, உடம்பு எப்போனாலும் அழிஞ்சிரும்.
காலத்தை கணக்கிடுவதில் நான் காலன், தண்டித்து அடக்கிறவன் யமன்கிறான்.
ம்.
ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே அதுக்கு சாவு எழுதப்படுது. இந்த குழந்தை என்னென்ன பாடு கர்ம வினையின்படி என்னென்ன பாடுகள் அனுபவித்து என்னென்ன சுகபோகங்கள் அனுபவித்து இத்தனாம் தேதி இந்த இடத்துல இறக்கணும்னு விதி இருக்கு. அது கடந்து வந்த பாதையில எவ்வளவு தான தர்மம் செஞ்சிருக்கோ, எவ்வளவு நல்லது செஞ்சிருக்கோ, அதன்படி அடுத்த வாழ்வு அமையுது. மோட்சமோ நரகமோ சொர்க்கமோ அமையுது.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம். புரியுது, புரியுது.
அதனால நம்ம வந்து மோட்சத்துக்கு வழியை தேடுங்க. மோட்சத்துக்கு போனாதான் விடுதலை. அதுதான் சாமி சொன்னாரு, பக்தி சோதித்தே பல நாளும் காத்திருந்த வித்திகனை இணைந்து வேண்டார் மேல் வீடிலிருந்து செத்திருந்து தீநரக சீல்குட்டியிலே அடைக்க கொத்திருந்த புழுக்கள் வந்து கொஞ்சம் தூரம் புழு கொஞ்சம் விடும் ஆத்மாவை. பாத்துங்க, கவனமா இருங்க. அவரை போய் அடையலன்னு வைங்க, நரகத்துல புழு கொஞ்ச இடத்துல இந்த ஆத்மா கொண்டு வீசுவான்.
ம்.
பூமியில எப்படி ஒரு உடல் கொடுக்கப்பட்டுள்ளதோ அது போல இந்த ஆத்மா இந்த செத்ததுக்கு அப்புறம் இந்த உடல்ல இருந்து வெளியே வந்தோடனே இந்த ஆத்மாவுக்கு ஒரு உடல் கொடுக்கப்படுது. நீ சொர்க்கத்துக்கு போனா உனக்கு வந்து தேவ சரீரம் கொடுக்கப்படும்.
ம்.
நீ நரகத்துக்கு போனா உனக்கு அசுர சரீரம் கொடுக்கப்படும். கொண்டு தான் எடுத்துட்டு போவான் அவன். கண்ணுக்கு புலப்படாது.
ம். ம். ம்.
<laughs> இவனுக்கு என்னமோ நினைச்சிட்டு இருக்கான், செத்ததுக்கு அப்புறம் எல்லாம் முடிஞ்சிருது, அதனால இருக்கிற வரைக்கும் கொள்ளையடிப்போம், தெனாவட்டா பேசுவோம், எவனும் நம்மளை கண்டுக்க மாட்டான்னு நினைக்கிறான்.
போன வரல பணத்தை வச்சா போற வழியில செலவழிச்சுக்கலாம்.
அதனால நிரந்தரமே எதிர்காலமெல்லாம் சுடுகாடு தான் எதிர்காலம் உங்களுக்கு எல்லாம் நிரந்தரலாம். விடமாட்டான் பகவான்.
இல்ல போ போன வரல பணத்தை வச்சா போற வழியில செலவழிச்சுக்கலாம்ல.
அதனால இப்படி ஏன் பிணவரையில வச்சுட்டு போட்டுங்க. உனக்கு என்ன நீ எடுத்துட்டு போயிருவியா?
ம்.
நீ என்ன எடுத்து எடுத்து போற? நீ செஞ்ச பாவ மூட்டையை தான் தூக்கிட்டு போற, பண மூட்டையை தூக்கிட்டு போறியா? நீ தர்மம் செய்யி, பொன்னைத்தான் தேடி அறம் செய்யாமல் பொண்டினோருங்க. ஏண்டா உனக்கு இறைவன் செல்வத்தை கொடுக்கறதே நீ தான தர்மம் செஞ்சு உன்னுடைய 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 பரவாழ்வு இகவாழ்வு இங்க பரவாழ்வை தேடணும், அதுதான் நிரந்தரம். அந்த வாழ்வை தேடு, அந்த வீட்டுக்கு தேடுன்னு தான் கேட்கறான். தர்மம் செஞ்சா உனக்கு பலன் உண்டு. இங்க எல்லாம் கர்மம் தான் செய்யறானுவன். எவன் தர்மம் செய்யறான்? நல்ல மக்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்க தான் தர்மம் செய்யறாங்க.
<laughs>
எல்லாம் கர்மம் தான். கர்மத்தை செஞ்சு செஞ்சு நான் அதனால விடுங்க.
கேட்டா தனக்கு போக தானம் தரும்ன்ற. ம்.
நான் என்ன சொல்றேன், தேடிக்கிடுங்க. எப்ப வேணாலும் இந்த வாழ்க்கை முடிஞ்சிடும்.
ம்.
எப்ப அழைப்பு வரும்னு தெரியாது. தேதி தெரியுமா?
ம்.
ஒரு மிக்சிக்கு ஒரு ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் கொடுத்து மிக்சி வாங்கினா ரெண்டு வருஷம் கேரண்டி கொடுப்பான்.
உண்மைதான்.
உனக்கு கேரண்டி இருக்கா? உன் பீஸை இப்போ புடுங்குவான்னு தெரியுமா?
<laughs> ஆ.
இதுல எதுக்குன்னா இந்த பணம் பாவ முட்டை சேர்க்குறீங்க? தர்மம் செய்யுங்கப்பா. அதான் சாமி சொன்னார், தான தர்மம் செய்து உங்களை சராசரத்தை தேடிடுங்கன்னாரு. அஞ்சில் அடங்கி ஆதிபரன் பங்காளன் மண்ணால் உனை மனைந்து பல மாயையினால் உனை வகுத்தேன். மண்ணால் உனைந்து பல மாயில் உணவு மாய உடல்ங்க இது.
ம்.
எல்லாம் புரியாதுங்க, விடிய விடிய பேசலாம்.
ம்.
விட்டுருங்க.
ம். ம்.
ஜெகத்ரட்சகன் என்ன பண்ணுவாரு? ஜெகத்ரட்சகன் படை கூட வருமா? பணம் வருமா?
போற வழியில செலவுக்கு ஆகும்ல.
இந்த அரசியல்வாதிகளுக்கு இன்னைக்கு இருக்க பாதுகாப்பு வருமா? இவன் செத்ததுக்கு அப்புறம் என்ன அவ்வளவு இசட் பிரிவு வருமா? ஒய் பிரிவு வருமா?
அதுக்குதான் அது ஆ.
எந்த பிரிவும் வர மூணே வரதான் வருவான். காளன் தூதை எம கொண்டு போய் குட்டுப்பா மார்க்க செவிலே தப்பு பண்ண இந்த அரசியல்வாதிகளுக்கு.
ம்.
அப்ப வருமா? இங்கதான்டா உன் அதிகாரம் செல்லும். இந்த இந்த சட உடம்புக்கு தான் கொஞ்ச நாள் கொடுத்துருக்கான். அதுவும் நீ செஞ்ச முன்வினைக்காக உன்னை ஆட்சியில அதிகாரம் அரியணையில அமர வச்சிருக்கான்.
ம்.
சாமி தான் சொன்னான், களியோ விளைந்து போச்சு சக்கராயுதத்துக்கு இறை காணும் பருவமாச்சே சிவனே ஐயா.
ம்.
களி விளைஞ்சிட்டு என்னுடைய சக்கராயுதத்துக்கு வேலை வந்துட்டான், சீக்கிரம் வரும் பரம்பொருள், சீக்கிரம் வருவான். களி அதுக்குள்ள அழிச்சிருவான்.
வந்தா நல்லா இருக்கும்.
மறைபொருளா தான் களி அழிப்பான். வெள்ளை குதிரையில கருப்பு குதிரையெல்லாம் வரமாட்டான். சாமி சொல்றாரு, பதி எலும்பி களியளிக்க மறைபொருளாய் நான் வருவேன், செடிக்கு கொடுத்தவனை செவி திருத்தி குற்றம் கேட்பேன், வல்லரக்கன் கோட்டையிலே வடிவெடுத்தேன் என் மகனை, ஆறாருக்கும் புத்தி சொல்லி அழிக்க வந்தேன் கலியுகத்தைங்க.
ம், ம், ம்.
புத்தி சொல்லி அழிக்கவன் கழித்த மறைபொருளாக தான் வருவான், கண்ணுக்கு புலப்படுற மாதிரி வர மாட்டான். இவன் என்ன நினைக்கிறான், பெருமாள் என்னமோ வெள்ளை குதிரையில வாள் எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் வெட்டுவாருன்னு. அடா படுபாய், உனக்குள்ளதாடா இருக்கான், உள்ள இருந்து அழிச்சிருவான். நகைப்பார் ஓடி இருப்பேன், நகைத்தே நாக்கு இருப்பேன், கள்ளனிடம் நான் இருப்பேன், பின் காட்டி கொடுத்துருவாங்க. எல்லாம் உனக்குள்ளதான் இருக்கான். உன்னாவில் நான் இருந்து நடு தீர்ப்பு செய்கிறேங்க, உனக்குள்ளே கொஞ்சம் ஜோலி முடிச்சிருவான், உனக்குள்ளதான் இருக்கான். அதனால எங்க அப்பன் எங்க அப்பனோட பிடியிலிருந்து எவனும் தப்ப முடியாது.
ம், ம், ம்.
எங்க அப்பன் பொல்லாதவன், பாவி பொல்லாதவன், நாட்டில் நான் ஒருவருக்கும் ஆகாதேன். கோட்டி கொண்ட குத்து கோட்டி கொண்ட பித்தனடா குடி கொடுக்க குருவும் நான்க.
ம்.
உன் கூட்டுக்குள்ள இருந்து குலசைத்து உன் கூட்டுக்குள்ளதான் இருக்கான்.
சரி.
இந்த கூட்டுக்குள்ள அஞ்சு கூட்டு இருக்கு பாருங்க, உள்ளதான் இருக்கான். அவனுக்கு தெரியும் உன்னை எப்ப சோழி முடிக்கணும்னு.
ம்.
முடிப்பான், உன்னை எங்க கொண்டு போகணும்னு அவனுக்கு தெரியும். அதனால இந்த அரசியல் எவனையும் இதை பண்ண முடியாது. இவனுக்கு அறியாமையில் இருக்காங்க. இவனுக்கு என்ன பண்றேன்னு அவனுக்கே தெரியலங்க. ஐயோ, அவன் ஆத்ம சிந்தனையே இல்லைங்க. ஏங்க ஆத்மாவை தான் பார்க்கணும், உடம்ப பார்க்கவே கூடாது. எப்போ வேணாலும் முடிஞ்சிடும் அந்த ஜோலி, முடிஞ்சிடும் நமக்கு அதை வாழ்வு.
ம்.
என்னமோ பண்ணுங்க, எனக்கு தெரியாது.
<chuckles>
நீங்க அப்பாவை தேடிக்கிடுங்க, மோட்சத்துக்கு வெளியே தேடுங்க. நீங்க அப்பாவை தேட முட்டீங்கன்னா சோழி முடிஞ்சு போயிடும், பார்த்துக்கோங்க. நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
நம சிவாய, நம சிவாய.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு ரெண்டு பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை பழு வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியோடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம்.
உதவுங்கள் உறவுகளே. உங்களுக்கு அப்பாவுடைய அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுடைய கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளோட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு, தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், ஃபோ தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே. முடிந்த அளவுக்கு ரெண்டு வீடியோ ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளை. உதவுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய அந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம், அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.